வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் பிடிஓ அலுவலகத்தில் ஒன்றிய கவுன்சிலர்கள் கூட்டம் BDO Mullai தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு ஒன்றிய சேர்மன் Om Sivasakthivel, ஒன்றிய துணை சேர்மன் Gomathi Nirmalraj ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பிடிஓ பாலசுப்ரமணியன் அனைவரையும் வரவேற்றார். கூட்டத்தில் அலுவலகத்தின் வரவு செலவு கணக்குகளை அலுவலக கணக்காளர் சிலம்பரசன் தீர்மானம் வாசித்தார். அதனைத் தொடர்ந்து புதிய நியமன உறுப்பினராக நியமனம் செய்யப்பட்ட எரளூர் கிராமத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி முருகனுக்கு வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. பின்னர் நடந்த கூட்டத்தில் திருவெண்ணெய்நல்லூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் குடிநீர், சாலை வசதி, மின்விளக்கு, பொது சுகாதாரம் உள்ளிட்ட பொதுமக்களின் அடிப்படை வசதிகள் குறித்தும் வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்தும் ஒன்றிய கவுன்சிலர்கள் தங்கள் பகுதியில் உள்ள பொதுமக்களின் குறைகள் குறித்தும் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இதில் மாவட்ட கவுன்சிலர் சந்திரசேகரன், துணை பிடிஓ பிரபாகரன் உள்ளிட்ட ஒன்றிய கவுன்சிலர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். Red News Tamil செய்திக்காக திருவெண்ணெய்நல்லூர் செய்தியாளர் வெற்றிவேல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.